இதை எடுங்க. இது நாராயண சஞ்சீவி.
இந்த இலையா?
ஆமாம், அந்த இலை சங்கு மாதிரி இருக்கும். இலையை பாருங்க, நான் இலையை பாருங்க எப்படி இருக்குங்க, சங்கு மாதிரி இருக்கா? இந்த பாறையில தான் பார்த்தேன் ஞாபகம். இதை வந்து முனிவர்கள் வந்து இது பண்ணும்போது பசி தாகம் அடங்கும் அப்படிங்கிறது அடங்காடுறது தான். எவ்வளோ செடி இருக்கு பாருங்க. இது இது இதுகளில் முட்டு கலந்தா கிழங்கு மாதிரி இருக்கும். எவ்வளோ இது பாருங்க, எவ்வளோ கிழங்கு இருக்கா?
ம்.
வேறு ஆமாம்.
இதோட வேறா? ஆ.
இப்போ எடுத்தோம் அப்படின்னா அப்படி வரும், கிழங்கு மாதிரி இருக்கும்.
ம்.
அரிக்க ஆரம்பிச்சிச்சு. இது மிளகு கொடியோட சேர்ந்தது. இது வந்து இதுக்கு பேர் சங்கு நாராயண பச்சிலை.
ம்.
சங்கு நாராயண பச்சிலை வந்து தான் பிடுங்கினேன். இங்கிட்டு தான் வந்து இங்க வாங்கய்யா. இதுக்கு பேர் வந்து.